Live Tamil செய்திகள். லைவ் தமிழ் செய்திகள் வாரத்துக்கு வாரம் தொடர்ந்தும் Saregamapa நிகழ்ச்சி தொடர்பாக தெரியப்படுத்தி வருகின்றன. Saregamapa இறுதிச் சுற்றில் ஈழத்தமிழன் பாடியதும் அரங்கமே கண்ணீர் விட்டு அழுத தருணம் அது. சரிகமபாவில் இலங்கையைச் சேர்ந்த போட்டியாளர் சவசன் தெரிவாகி இருக்கும் நிலையில் அரங்கத்தில் இருந்த அனைவரும் அவருக்காக ஆசீர்வதித்ததாகவும் அவர் பாடியதும் கார்த்திக் தொடக்கம் அங்கிருக்கின்ற பயிற்றுவிப்பாளர் வரை அழுது தங்கள் ஆனந்தத்தை வெளிக்கொணர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. மக்கள் மனம் கவர்ந்த Saregamapa நிகழ்ச்சி தற்பொழுது இறுதி கட்டத்தை நோக்கி வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதில் தற்பொழுது வரை சுசந்திகா மற்றும் சீகரி சபேசன் தெரிய தெரிவாகியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மூன்றாவது போட்டியாளர் தெரிவு செய்யப்பட்டு அவரும் பிரபல்யமாக பேசப்பட்டு வருகின்றார். இந்த வாரம் போட்டியாளர்கள் நன்கு பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மிக சிறந்த போட்டியாளர் தெரிவில் பவித்ரா உள்வாங்கப்படுவாரா என்று பலரும் கேள்வி கேட்கின்றார்கள். இந்த இறுதிச் சுற்றில் ஒருவர்தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பிருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது இறுதிச் சுற்றுக்கு இலங்கையைச் சேர்ந்த சபேசன் தெரிவாகுவாரா என்று பலரும் கேள்வி கேட்கின்றார்கள். ஆகவே Saregamapa நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் சபேசன் நிலை தொடர்பாக ஆராய்வதற்கும் இறுதிச் சுற்றில் முதல் வெற்றியாளராக யார் வரப்போகின்றார் என்பதும் கேள்விக்குறியாகும். தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.